எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய நேம் ஆனந்தி, இவங்க நேம் அனிதா. நான் நேஷனல் சைல்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படின்ற ஆர்கனைசேஷன்லேருந்து வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் மாண்டிசரி டீச்சர் ட்ரைனிங் கோர்ஸை எல்லா விமன்ஸ்க்கும் நாங்கள் இதில் வொகேஷ்னல் கோர்சஸாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒன் இயர் கோர்ஸ். இந்த ஒன் இயர் கோர்ஸில் எந்த வயது வரம்பும் இல்லாமல் எந்த படிப்பு இருந்தாலும் பரவாயில்ல, படிக்கணும்னு ஆர்வம் உள்ள எல்லா பெண்களும் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் ஜாயின் பண்ணுறது மூலியமா அவங்களுக்கு வந்து spoken English, personality development, job opportunity, அப்புறம் அவங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவல், இது எல்லாமே அவங்களுக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு விமன் வந்து அவங்கள இம்ப்ரூவ் பண்ணிக்கிறப்போ அவங்க வீடும் நல்லா இருக்கும், சொசைட்டியும் நல்லா இருக்கும். அவங்க எந்த ஸ்கூல்ல போய் ஒர்க் பண்றாங்களோ அங்கே வளர குழந்தைங்களுக்கும் அவங்க ஒரு நல்ல டீச்சரா இருப்பாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நாங்க அவங்களுக்கு வந்து two hours daily class provide பண்ணுவோம். இந்த டூ ஹவர்ஸ்ல வந்து அவங்க எங்களுக்கு ஜூம்ல ஜாயின் பண்ணுவாங்க. இதுல எல்லா ஸ்டேட்ல இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்றதுனால ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து அவங்க நல்லா இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. இப்போ நாங்க எங்களுடைய சிலபஸ் அவங்க அவங்களுக்கு கொடுக்குறப்போ அது வந்து அவங்களுக்கு படிச்சு மனப்பாடம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதுற மாதிரிலாம் இருக்காது. ஆக்டிவிட்டி ஓரியன்ட்ல ஒரு ஃபேக்கல்ட்டியோட லீடிங்ல எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப என்ஜாய் பண்ணி அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் இல்லாம அவங்க அதுல படிப்பாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் கிளாஸாகவும் இருக்கும். அட் the same time நாலேஜும் அவங்க வந்து ரொம்ப நல்லா எம்பவர் பண்ணுவாங்க. இங்க நாங்க நிறைய கெஸ்ட் கிளாஸஸ் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணுவோம். Outsiders, women empowered ladies, psychologist, அப்புறம் medically related, child development யார் கான்சன்ட்ரேஷன், ஸோ இந்த மாதிரி கெஸ்ட் கிளாஸஸ் எல்லாம் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்றதுனால அப் டு டேட் நாலேஜ்ல வந்து அவங்க ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆவாங்க. அண்ட் then மாண்டிசரின்றது வந்து ஒரு ஆக்டிவிட்டி ஓரியன்ட் மெத்தட். இந்த ஆக்டிவிட்டி ஓரியன்ட் எவ்வளோ ஆக்டிவிட்டிஸ் அவங்க இம்ப்ரூவ் பண்றாங்களோ அத்தனை ஆக்டிவிட்டிஸையும் கிட்ஸ் கிட்ட நம்ம கொடுக்குறப்போ அவங்களுக்கு படிப்பு வந்து ரொம்ப லேசா இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க மாட்டாங்க. அவங்களோட படிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா படிப்பாங்க. ஒரு அடிஷன்றது பிளஸ்ன்றது சொல்லி கொடுக்கறத வந்து நாங்க ஒரு ஈஸியா சொல்லி கொடுக்குறப்போ அவங்க டுவெல்த் படிக்கிற வரையும் அவங்களுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு ஒரு பாரம் இல்லாத படிப்பு கொடுக்கறதுக்காக இந்த மாண்டிசரி டீச்சர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மெத்தட் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இன்னும் இந்த கோர்ஸை பத்தி சொல்லணும்னா போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி முடிச்சவங்களும் வந்து இதுல படிக்கலாம். பிஇ, எம்சிஇ, பிசிஏ, எம்சிஏஸ் எந்த குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் இதை படிக்கலாம். இதுல ஏஜ் குவாலிஃபிகேஷன் கிடையாது, இந்த படிப்பு இருந்தா மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. டென்த் டு எனி டிகிரி அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த
எவ்வளோ வருஷமா நீங்கள்
ஓகே இது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்ல இருந்து நாங்க ரன் ஆயிட்டு இருக்கு. இந்த கோவிட்க்கு அப்புறமா நாங்க கம்ப்ளீட்டா இது வந்து ஜூம் ஆன்லைன் கிளாஸா நாங்க மாத்திட்டோம். ஸோ இது வந்து இன்னும் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கிறதுனால house wives and then working ladies கூட வந்து இதுல ஜாயின் பண்ணி அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் இதில்
எஸ், டோட்டலா பாத்தீங்கன்னா தௌ மோர் தென் தௌசண்ட்ஸ் வந்து இதுல வந்து டீச்சர்ஸ் வந்து இதுல அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம ஸ்டேட்லயும் ஒர்க் பண்றாங்க, அவுட் சைட் ஸ்டேட்ஸ்லயும் ஒர்க் பண்றாங்க, இன்டர்நேஷனல் லெவல்ஸ்லயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா நாங்க வந்து அத்தாரைஸ்டு சர்டிஃபிகேட் வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நேஷனல் சைல்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படின்ற நேம்ல தான் அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் ஆகும். ஸோ இது வந்து I S O certified and U K U N registration உண்டு. ஐசிஆர்டியும் வந்து நமக்கு இதை அத்தாரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்றதுனால ஸோ நம்ம இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் இருக்கும்.
இந்த சர்டிஃபிகேட் இருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் ஈஸியாக கிடைக்கும்?
ஸோ இந்த சர்டிஃபிகேட் இருக்கிறதுனால அவங்க எல்லா ஸ்கூல்ஸ்லயும் அவங்க போய் ஒர்க் பண்ணலாம். Matriculation, C B S E, I G C S E and then all international schools. இது ப்ரீ ஸ்கூல்ஸ், நர்சரி ஸ்கூல்ஸ், இப்போ எல்லாம் வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து நிறைய ஸ்கூல்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆல் டைப் ஆஃப் ஸ்கூல்ஸ்ல வந்து இவங்க வந்து ஒர்க் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு.
கோயம்புத்தூர்ல மட்டும் தான் பண்றீங்களா இல்லை அவங்க?
இல்ல, ஆல் ஓவர் இந்தியா எல்லா ஸ்டேட்ஸ்ல இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இப்போ நம்ம கோயம்புத்தூர்ல வந்து ரெப்ரசென்ட் பண்றோம். ஸோ எல்லா விமன்ஸும் பெனிஃபிட் பண்ணதுக்காக.